Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஆகிங்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நடுக்கம்ங்கிற பேர்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி தனியா தன்னோட குழந்தைய வளர்க்குறாங்க. இவங்களுக்கு அதிக பண தேவை இருக்கிறதுனால சினிமாவில் ஹீரோனி ஆகணும்னு நினைச்சு அதுக்கான வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல இவங்களுக்கு நிறைய அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த கதை ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் படத்தோட ஹீரோவான சிரஞ்சீவி லண்டன்ல பேய்களை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு லண்டன்ல உள்ள ஒரு வனப்பகுதியில ஒரு அமானுஷ்ய விஷயம் நடக்குன்னு தெரிய வருது. அதனால அந்த வனப்பகுதிக்கு போய் அங்க என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சு அந்த இடத்துக்கு ஹீரோ போறாரு. ஒரு கட்டத்துல ரெண்டு கதையும் ஒன்னா இணையுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோனிக்கு அமானுஷ்ய விஷயம் நடக்க என்ன காரணம், ஹீரோ அந்த வனப்பகுதியில என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா, இந்த ரெண்டு கதையும் எப்படி ஒன்னா இணையுது, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சைத்தன்யா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சிரஞ்சீவி, சர்மிளா, அக்ஷித் குமார், பிரகாஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான சிரஞ்சீவி செம சூப்பரா நடிச்சிருக்காரு. ஹீரோனி சர்மிளாவும் அவங்களோட ரோலை ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் சூப்பரா இருக்கு. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஹாரர் சீன்ஸ்லாம் ஓகேவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப தரமா இருக்கு. பிஜிஎம் ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த படம் நயன்தாரா நடிப்பில் வெளியான மாயா படத்தோட அபிஷியல் ரீமேக் மூவியா இருக்கிறதுனால இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு இந்த படம் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. படத்துல உள்ள கேரக்டரை ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. நிறைய சீன்ஸ் பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே சரியில்லை. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.